சேவை என்று வரும்பொழுது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா என்எஸ்எஸ் தான் பார்த்தீங்கன்னா 90% ஆஃப் ரத்த தானம் பண்றது பார்த்தீங்கன்னா நம்முடைய என்எஸ்எஸ் தான். அது 90% வந்து நம்முடைய என்எஸ்எஸ் இருக்கிறவர்கள் தான். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியாக தத்தெடுத்து உங்களுடைய வேலையை செய்கின்ற அந்த வகையில் இன்றைக்கு அன்பிலையும் நீங்கள் தத்தெடுத்து அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். கல்வி என்பது அழியாத செல்வம். அந்த செல்வத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை என்பது நம் அனைவருக்குமே உண்டு. பேரறிஞர் அண்ணா சொன்னது போல இந்த செல்வம் என்பது ஏதோ காட்டிலேயோ சுரங்கத்திலேயோ ஒளிஞ்சு கிடக்க கூடாது. அதை அங்கிருந்து எடுத்து அதை பளபளப்புடன் ஒரு மின்னுகின்ற தங்கமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த கூற்றுக்கு ஏற்றாற் போல எங்களுடைய ER மேல்நிலைப் பள்ளியை பொறுத்த வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகின்ற பரிசு வழங்குகின்ற இந்த விழாவை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். பிரான்ஸ் நாட்டினுடைய தத்துவையாளர் ரூசோ தான் சொல்வார், கல்வி என்பது பாத்தீங்கன்னா இயற்கையானதாக இருக்க வேண்டும், தனி மனித கல்வியாக இருக்க வேண்டும், இண்டிவிஜுவலா நாம் எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதே நேரத்துல நடைமுறை பிராக்டிக்கல் கல்வியாக இருக்க வேண்டும். ஸோ இது மூன்றும் இருக்க வேண்டும். வெறும் வகுப்பறையில படிக்கிறது மட்டுமல்ல, நாமே நம்மளுடைய நூலகத்தை தேடி போய் நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்வதாக இருந்தாலும், அல்லது இது போன்ற மைதானங்களில் விளையாடும் போது அந்த விளையாட்டின் மூலமாக பல்வேறு அறிவுகளை நாம் பெறுவதாக இருந்தாலும், இப்படி நமக்கான ஒரு தனி திறமைகளை வளர்த்துக் கொள்வதாக இதெல்லாம் சேர்ந்துதான் கல்வியா இருக்க வேண்டுமே தவிர டெய்லி வராங்க, பாடம் நடத்துறாங்க டீச்சர்ஸ், ஹோம்ஒர்க் எழுதுறோம், 3 மாசத்துக்கு ஒரு தடவை எக்ஸாம் நடக்குது, மாசத்துக்கு ஒரு தடவை எக்ஸாம் நடக்குது, பொது தேர்வு நடக்குது, மார்க் வருது, மார்க்கின் அடிப்படையில் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணிக்கிறோம், அப்படி இருந்து விடக்கூடாது. மதிப்பெண்கள் அவசியம் தான். ஆனால் மதிப்பெண்கள் மட்டுமே ஒருத்தனுடைய வாழ்வில் மதிப்பீடு செய்யாது. தனித்திறமையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.